ஏய், என்னாச்சு சொல்லும்?
இன்னைக்கு நம்ம தலைவர் படம் ரிலீஸ் இல்ல, நான் நிறைய டான்ஸ் ஆடி டயர்ட் ஆயிட்டேன்ல, போய் வாட்டர் கேட்டா அந்த குண்டு அங்கிள் என்ன தள்ளி விட்டுட்டாரு.
ஆமா, என்ன பவர் ஸ்டார் ஃபேனுக்கு குடிக்க தண்ணி இல்லன்ட்டாரா? நான் வேணா ஒண்ணு செய்வா, உனக்கு பிரியாணி வாங்கி தரவா? ஓகே புள்ளிங்களா, பிரியாணி கம்மிங்க.
இங்க பாருங்கண்ணே.
சிக்கன் பிரியாணி இருக்கா?
மட்டன் பிரியாணியே இருக்கு.
புள்ளிங்களா, இன்னைக்கு நம்ம தலைவரோட படம் ரிலீஸ்ங்கிறதுனால உங்களுக்கு என்ன வேணுமோ தாராளமா போய் சாப்பிட்டுக்கங்க. மெனு உங்களோடது, மணி என்னோடது. காசை பார்க்காம பிரிச்சு மேய்ங்கடா போடா.
டேய் மாமா, இத்தனை பேருக்கு மட்டன் பிரியாணியா? உனக்கு என்ன பைத்தியமா? காசு எங்க இருக்கு?
அதுக்கு தான் நீ இருக்கல.
நல்லா சாப்பிடுங்க.
ஏய், பசங்களுக்கு சீக்கிரமா மினரல் வாட்டர் வேடா.
குடுக்குறேன் குடுக்குறேன்.
ஓ, மினரல் வாட்டரா? இப்ப அண்ணா என்ன பண்ண போறாருன்னு பாரு.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. தேவைப்பட்டா வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போங்க.
Thanks அண்ணா, பிரியாணி செமையா இருந்தது.
Thanks அண்ணா. 2 டிக்கெட்ஸ்.
டிக்கெட்டா?
சினிமா பார்க்க வந்துருங்க.
Thanks அண்ணா.
ஓகே,
பை.
அண்ணா வரேண்ணா.
ரெண்டு டிக்கெட்டுக்காக இவ்வளவு செலவு பண்ணிருக்க.
பவர் ஸ்டார் சினிமாடா, எவ்வளவு பண்ணாலும் ஒர்த்து தான்.
பில்லு வரட்டும், கிழிய போறது தெரியும். 10,000 ரூபாவா?
வெறும் 10,000 தானா?
அது டிஸ்கவுண்ட் போக சார்.
ஓ அப்படி.
ஓ,
ஏய், செக்கெல்லாம் வேலைக்காகாது தம்பி.
முதல்ல பிரிச்சு படிங்க. Gautham recover agent from Pandigai finance. ஏண்டா மொட்டை, எங்க கம்பெனில இருந்து காசு மட்டும் வாங்குவேன், ஆனா கட்ட மாட்டல. கட்டுறா.
அதுக்கு நான் கட்ட வேண்டியது 20,000 தானே, என்ன இதுல 30,000 ரூபாய் இருக்கு? எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் எதுக்குடா?
எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் எதுக்கா? நீ கடன் வாங்கின காசை திரும்பி வாங்குறதுக்காக. இமயமலை மாதிரி ஏறிட்டு இருக்க பெட்ரோல் விலையை கூட கண்டுக்காம, சுல்லு நடிக்கிற 40 டிகிரி வெயில கூட நான் கண்டுக்காம, இதுக்கு நடுவுல மழை பெய்யுமா பெய்யாதாங்கிற ஒரு பயத்துல, ஒருவேளை மழை வந்தாலும் நனைஞ்சி நாசமாகி, இதுக்கு நடுவுல பாடி டீஹைட்ரேட் ஆகி அதுக்கு இளநீ வாங்கி குடிக்க, இதுக்கு காசு மேல காசு செலவாக, இது பத்தாதுன்னு உன் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களா என்ன திட்ட அந்த கடுப்புல நான் போய் பீரை குடிக்க, போதையில நல்ல ஒரு பிரியாணி கடைக்கு போய் ஒரு புடி பிடிக்க, இப்படி என் லைஃப உனக்காகவே நான் தியாகம் பண்ணிட்டு இருக்கேனே. இவ்வளவு பண்ண என்கிட்ட எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் எதுக்கு நான் கேக்குறேன்? இப்ப காசை குர்ரா மட்டும் தாளையோ.
இருப்பா இருப்பா, இந்தாப்பா 30,000 ரூபாய் இருக்கு.
ஏப்பா பிரியாணி காசு கொடுப்பா. பில்லுக்குப்பா.
டேய், நமக்கு வர வேண்டியது 20,000 ரூபா தான்டா.
அதான் இருக்கு.
அப்ப எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா.
வாய் கிழி என்ன கத்த விட்டால, அதுக்கு தான் அந்த 10,000 ரூபா ஃபைன்.
உன்னை அடிச்சுக்க ஆளே இல்ல.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்.
பாத்தியாடா, 10,000 ரூபாய் ப்ராஃபிட்.
அண்ணே, அவங்கள முட்டலாக்கிட்டு போயிட்டான்.
என்னடா சொல்ற?
அது வந்துனே, நீ கட்ட வேண்டியது 4 மாசம் டியூ.
ஆமா.
அவன் உங்களை பேசியே ஏமாத்தி கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரியாணி வாங்கி கொடுத்து உங்க தலையில மிளகா அரைச்சிட்டான்.
என்னையே ஏமாத்திட்டு போயிட்டான்ல. அவனை என் கையில மாட்டினான்.
நந்தகுமார் அங்கிள் இருக்காரா?
நீங்க யாருங்க?
பினான்ஸ் கலெக்ஷன்ல இருந்து வருங்க.
அவர் 10 நாள் கழிச்சு தான் வருவாருங்க, ஏன்னா ஊருக்கு போயிருக்காரு.
ரொம்ப நல்லதா போச்சு.
அப்படின்னா வீட்ல நீங்க மட்டும் தான் தனியா இருக்கீங்க போல.
ஆமாங்க.
எதுக்கு லேட்டு? டக்கு புக்குன்னு பெட்ரூம் போலாம் வாங்க. என்ன காட்டு பண்ணி கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கீங்க. அதுக்குள்ள 10 நாள் முடிஞ்சு போச்சா?
அது அது
பொண்டாட்டி மேல கைய போட்டவன பறந்து வந்துட்டேன். அப்ப வாங்கின காசை திருப்பி கொடுக்கல, நாங்க என்ன செய்யறது?
என்னங்க இது, பணம் கட்டலனாக்கா பொண்டாட்டி மேல கைய வச்சிருவீங்களா? What is this? நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. தப்பு என்னோடதுதான், இதுதான் கரெக்ட் வே.
புரிஞ்சுதுல? அப்புறம் என்ன மயத்துக்கு இந்த குசும்பு? ஆபீஸ்க்கு போனா வீட்ல இருக்கன்றாங்க, வீட்டுக்கு வந்தா ஊருக்கு போயிருக்கன்றாங்க. போய் காசு எடுத்துட்டு வாடா.
உள்ள இருக்கு, போய் எடுத்துட்டு வந்துடுறேன். சார் 3000 ரூபாய்க்கு மேல கை வச்சிட்டீங்களே, 10,000 ரூபாய் குடுக்கலன்னா ஆளே தூக்கிட்டு போயிருவீங்களா?
சொல்லு.
நீ கரெக்டா புடிச்சுக்கிட்ட.
டேய் காட்டு பண்ணி, அடுத்த மாசம் மட்டும் நீ கரெக்ட் டைம் கட்டல,
இந்த பக்கமே ரிப்பீட்.
அது ரிப்பீட் ஆகும், ஜாக்கிரதை.
ஆன்ட்டிய பயமுறுத்திட்ட மாமா. பயத்துல ஆ அப்படின்னு எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணி நம்ம பாஸையும் மாட்ட வச்சிடுறா. கண்ட கண்ட லாஜிக்லாம் சொல்லி என்னோட கமிஷன் அடிச்சுக்கிட்டு இருக்காடா.
ஏய், அதுக்கு எதுக்குடா பிளான்? அவ பிஏவை கரெக்ட் பண்ண அவ்வளவுதான்.
அவளை கரெக்ட் பண்ணதுனால தான் என் கமிஷன்ல கை வைக்கிறான் மச்சான்.
என்ன கரும டேஸ்ட்
நிலைமை அப்படி.
கண்ணு முன்னாடி என் ஜிலேபி போறாளே.
அப்புறமா வந்து பார்த்தேன். சூப்பர் ஃபிகர்ஸ், வெச்சக்கண் எடுக்காம பாக்குறாங்க. ஐயோ ஆன்ட்டி, ஆன்ட்டி கூட என்னதான் பாக்குறாங்க? ஐயோ எல்லாரும் என்னதான் பாக்குறாங்க? வெக்கமா இருக்கே. என்னடா கௌதம பொறாமையா? எல்லா பொண்ணுங்களும் என்னதான் பாக்குறாங்கன்னு காண்டாவுதா? டேய் டேய், ஐயோ கௌதம் வண்டி நிறுத்துங்க, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, தயவு செஞ்சு வண்டி நிறுத்துங்களேன். ஐயோ போலீஸ் நிக்கிறாங்களே சார், தள்ளி போடுங்க, காலி ஆயிடுவீங்க.
யாரா
தயவு செஞ்சு கையெடுத்து கூப்பிட போயிடுங்க சார்.
போலீஸ்கார மேல வண்டி ஏத்துறியாடா?
கோத்து விட்டு போயிட்டியாடா. ரோட்ல போற பொண்ணுங்களை சைட் அடிக்கிற கேப்ல வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தான், திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டான்.
என்ன பார்த்தா கேடை மாதிரி தெரியுதா?
இல்ல சார்.
ஃப்ரெண்ட் ஓட்டிட்டு வந்தாராமா, பாதி வழியில அவர் காணாம மறைஞ்சிட்டாராமா.
ஆமா சார். அடிக்காதீங்க சார். அதான் நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டல, எதுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்றா வாய்ஸ் எல்லாம் ஏத்திட்டு போற? லைசென்ஸ் எடு, லைசென்ஸ் எடு.
சார், லைசென்ஸ்ன்றது வண்டி ஓட்டுறவங்க கிட்ட இருக்கும், பின்னாடி உட்காரவங்க கிட்ட எப்படி சார் இருக்கும்? புரிஞ்சிருச்சா? கிளம்பட்டுமா?
உன் பேச்செல்லாம் அப்படியே தான் இருக்கு.
ஐயோ சார், சார் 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 விட்டுருங்க சார். சார் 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 அவன் தான் சார் கௌதம். இவ்வளவு நேரம் வண்டி ஓட்டு டக்குனு பஸ்ல ஏறிட்டான் சார்.
ஆஹா, அவர் பைக்கை ஓட்டிட்டு வந்தாராமா, அப்படியே பஸ்ல தாவிட்டாராமா டேய், இவன லாக்கப்ல போட்டு பஞ்சர் பண்ண
சார். சார். சார் என்ன விட்டுருங்க சார். சார் சார் சொன்னா கேளுங்க சார். Sir sir please. Leave நாள்ல கூட இவனுக்கு சாவடிக்காம விட மாட்டானுங்க போல இருக்கு.
என்னாச்சு எல்லாருக்கும் தலையை தொங்க போட்டு இருக்கீங்க? பாஸ் மண்டையை போட்டாரா?
இல்ல, பாஸ் கியூல நிக்க சொன்னாரு, அதான் எல்லாரும் நிக்கிறோம்.
டேய், இன்னைக்கு ஹோலிடா, போனஸ் கினஸ் குடுக்கறாரோ?
போனஸா? மேனேஜே இல்லாத ஆளு எப்படா போனஸ்லாம் கொடுப்பான்?
என்ன சத்தம் இங்க?
Good morning sir.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, போய் லைன்ல நில்லுங்க.
ஓகே.
அப்படியா சார்?
பேபி. ஹாப்பி ஹோலி. வாமா, அவங்களுக்கு கூட ஹோலி விஷ் பண்ணலாம். Happy Holi.
Same to you sir.
Enjoy.
எதுக்கு சார் இதெல்லாம்?
ஹாப்பி ஹோலி கண்ணு.
என் கோலியை காணோம்.
பரவாயில்லையே, டைமிங்ல அடிக்கிற.
சார், இது ஏதோ ஹோலி ஆட்டம் தெரியல, ஃபேர் அண்ட் லவ்லி ஆட் மாதிரி இருக்கு.
அப்படியா? ஸ்வீட்ஸ் எடுத்துங்க.
ஸ்வீட்ஸா? எனக்கு பசி தாங்க முடியல சார்.
அப்படியா?
சார், இது ஸ்வீட் இல்ல சார், சுகர் பாக்கெட் சார்.
சக்கரை கூட ஸ்வீட் தான் கண்ணு. வேணா வாயில வச்சு பாரு, ஸ்வீட்டா தான் இருக்கும். மேட்டர் புரிஞ்சுதா? லாஜிக் செட் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சார்.
இத கொடுத்தா எப்படி?
என்ன?
இந்த தீபம் விளக்கெல்லாம் ஏத்தி தீபாவளின்றோம், பொங்க வச்சு பொங்கலை கொண்டாடுறோம், கட்டி பிடிச்சி ரம்ஜானை கொண்டாடுறோம், பூவை கொடுத்து கிறிஸ்துமஸை கொண்டாடுறோம், இப்ப புதுசா பொட்டு வச்சு ஹோலியை கொண்டாடுறோம். இங்க கடன் வாங்கினவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். கடன் கொடுத்த நாம எதுக்கு சார் டென்ஷன் ஆகணும்? நம்ம கம்பெனி பேரே பண்டிகை பினான்ஸ், அதனால பண்டிகை நாள் அன்னைக்கு பண்டிகை கொண்டாட விடுங்களேன் சார்.
கரெக்டா சொன்னேன். அதான் என் லாஜிக். ஒர்க்கிங் டேஸ்ல நம்ம போனோம்னு வச்சுக்கோ, நான் வேலையில இருக்கிறோம் அப்புறம் வான்னு சொல்லுவானுங்க. அதே ஹாலிடேல நம்ம போனோம்னு வச்சுக்கோ, டோரை லாக் பண்ணிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. நம்ம போய் டோரை நாக் பண்ணனு வச்சுக்கோ, அவங்க மேட்டர் டிஸ்டர்ப் ஆயிடும்னு நம்ம மேட்டர் செட்டில் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. இப்ப புரிஞ்சுதா என்னுடைய ஹாலிடே லாஜிக் என்ன?
சார், நீங்க என்ன லாஜிக் சொன்னாலும் ஒத்துக்க முடியாது. எங்களுக்கு இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
எதுக்கு?
அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு சார்.
என்ன
ஹாலிடே ஸ்பெல்லிங் சொல்லுங்க பாப்போம்.
ஓ, அதுவா? HOLIDAY.
Holi spelling அப்படியே சொல்லுங்க.
HOLI.
பாத்தீங்களா சார், ஹாலிடேல பாதி ஹோலி இருக்கு சார். எங்களுக்கு ஹாஃப் டேவாவது ஹாலிடே வேணும் சார். அப்படி இல்லைன்னா உங்க லாஜிக்கே மிஸ்டேக் ஆயிடும் பாத்துக்கங்க.
குட். உன் பேச்சுல லாஜிக் இல்ல, ஆனா மேஜிக் இருக்கு. கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. உன் லாஜிக்கால இங்க நாலு ஆசை ஆயிடுவேன். போய் வேலையை பாருங்க, போங்க கண்ணுங்களா.
அங்கு தீவிரமாக விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்யலாம்ல, எதுக்கு இந்த மாதிரி தப்பான வேலை பண்ணணும்?
சிசிடிவி கேமராவையும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தப்பு தான், தப்பு எப்பவும் தப்பு தான்.
அப்படி இல்லடா அது.
தம்பி, என் சீட்டை நான் இங்க பார்க் பண்ணிக்கவா?
நல்லா பார்க் பண்ணுங்க.
அது thank you. நான் எதுக்கு தப்புன்னு சொன்னேன்னா, ஒரு வேளை உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைச்சுக்கோ.
எனக்கு தான் இல்லையே.
ஓ மூஞ்சிக்கெல்லாம் இருக்குமா? சரி இருக்குன்னு வச்சுக்கோ.
வச்சுக்கிறேன்.
இப்பதானடா இல்லைன்னு சொன்னா.
டேய், நீ தானே இருக்கிற மாதிரி நினைக்க சொன்ன.
டேய், நான் 1000 சொல்ல நீ நினைக்கலாமாடா? அந்த பொண்ணுக்கு திடீர்னு உன் கூட பைக்ல சுத்தணும்னு ஆசை வந்துச்சு. உனக்கு பைக் வாங்க வக்கு இல்ல.
என்கிட்ட தான் பைக் இருக்கே.
ஏய், இல்லன்னு நினைச்சுக்கடா.
சரி இல்ல கொய்யால யாரா இவன்?
இப்பதானா இருக்குதுன்னு சொன்ன. டேய், நான் எப்பவும் தெளிவா தான்டா இருப்பேன். ஒருவேளை அந்த பொண்ணுக்கு பைக்ல சுத்தணும்னு மூடு வந்தா நீ என்னடா பண்ணுவ சொல்ற?
கஷ்டப்பட்டு எப்படியாவது பைக்கை வாங்கிடுவேன்.
நீ கஷ்டப்பட்டு பைக் வாங்குறதுக்குள்ள அவ மூடு முத்தி வேற உங்க ஒண்ணு ஓடிடுவான். நான் சொல்றது உனக்கு புரியுதா? இதுல நீ புரிஞ்சுக்கிட்டதை முதல்ல இருந்து சொல்றேன்.
எனக்கு நீ சொல்றது ஒண்ணும் புரியல, நீயே சொல்லி தொலை.
இப்ப என்னன்னா, பொண்ணு பைக்குடா, இது ரெண்டும் வேணும்னா பணம் வேணும்டா.
பணம் வேணும்னா பணத்துக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யணும்டா.
அப்ப திருட்டுத்தனம் கேப் மாதிரி வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு பைக் வாங்க சொல்ற, அப்படிதானே?
அந்த மாதிரி நிலைமை வரும்டா உனக்கு. சூழ்நிலை நம்மள எப்படி வேணாலும் திருப்பி போடும். பணத்துக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணி தான்டா ஆகணும். மரமண்டையில ஏற்சடா மொங்கி.
எனக்கு ஒண்ணும் புரியல.
டேய், இவனுங்களுக்கே நான் சொன்னது புரிஞ்சிச்சு, உங்களுக்கு என்ன புரியல? அவனுக்கு புரியலையா? அவனும் இவனும் மாதிரி தான் சொங்கி. நான் போய் அவனுக்கு டவுட்டை தீர்.
ஹலோ
சார், உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா சார்?
என்கிட்ட இருக்கிற ஒரே நல்ல பழக்கம் அதுதான்.
நீங்க குடிக்கிற பழக்கத்தை நிறுத்தணும்னா எங்களோட நோ அடிக்ஷனை யூஸ் பண்ணுங்க சார்.
அதுக்கு என்ன பண்ணிடுறேமா? உங்க நோ அடிக்ஷனை குடிக்கிறதுக்கு முன்னாடி கோட்டை தான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க மருந்தை குடிச்சதுக்கு அப்புறமா இப்ப ஃபுல் அடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். அட போன வைமா. இந்த பெல் அடிக்கிறவங்க மண்டையில நச்சு ரோடு போட்டா தான் சரியா வருவாங்க. மனசுல நிம்மதியா குடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
Hi uncle.
அட யாருமா நீ? சேல்ஸ் கேர்லா?
இல்ல அங்கிள், நான் ஸ்வேதா.
எந்த ஸ்வேதா?
ஞாபகம் இல்லையா? நான் தான் பேப்பர்ல ஆர்டிகல், டிவில இன்டர்வியூ, உங்க பையனுக்கு என்ன ரோல் மாடலா கன்சிடர் பண்ண சொல்லி சொன்னீங்களே, இப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா?
அட என்னமோ போமா, காலையில இருந்து ஒரு பெக் கூட போடலையா, அதான் ஞாபகமே வர மாட்டேங்குது. சரி என்ன விஷயம் சொல்லு, ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து பேசலாம். சொல்லுமா.
அங்கிள், என்ன ஃபாலோ பண்ண சொல்லி உங்க பையன்கிட்ட நீங்க சொன்னீங்கல்ல, பாவம் அவர் என்ன 1 மந்தா ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு.
பேக் பைப்பர் மாதிரி நானு, பிளாக் டாக் மாதிரி என் பையன், ஒயிட் மிஸ் ஸ்டெப் மாதிரி நீயே. உன்ன மாதிரி அழகான பொண்ணை பார்க்கும்போது ஃபாலோ பண்ண சொல்லி நான் தான் என் பையன் கிட்ட சொன்னேன். அவனோட நிலைமை அந்த மாதிரி, என்ன பண்ண சொல்ற?
ஃபாலோ பண்ணுன்னு சொன்ன தப்பு இல்ல அங்கிள், ஆனா பிரஷர் பண்றது தான் தப்பு. அவர் என்ன மாதிரி இருந்தா எப்படி இருக்க முடியும்? அவருக்குன்னு சில ஐடியாஸ் இருக்கும், ஒப்பீனியன்ஸ் இருக்கும். இந்த காலத்துல யூத் எல்லாம் ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக். எவ்ரி டைம் அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி பிரஷர் பண்ணி கம்பேர் பண்ணா அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்து அதனால இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாகும்.
ஒரு பெக் அடிக்கலன்னு வச்சுக்க, என்ற நிலைமை அந்த மாதிரி தான் ஆயிரும். ஒரு நிமிஷம் இருக்கண்ணே. சொல்ல.
அவருக்கு ஃப்ரீடம் கொடுங்க.
கொடுத்துட்டா போச்சு.
அன்போட இருங்க.
கண்டிப்பா இருக்காமா.
திட்டக்கூடாது.
திட்டவே மாட்டேன்.
அடிக்கவும் கூடாது.
அடிக்கவும் மாட்டேன்.
Behave like a good father.
Church father மாதிரியே இருக்காமா.
இது உங்க பையன் கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேம்மா.
ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன். பாய்.
சந்தோஷமா. Come on my son, come on.
Yes, coming.
நல்ல கருகருன்னு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கிற நீ தங்க சிலை மாதிரி இருக்கிற அந்த பொண்ணுக்கு நீ லைன் விட்டுருக்கிறேன்னா உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடா.
என்னையா?
என்கிட்ட இந்த டிராமா எல்லாம் போடாத. நீ ஸ்வேதாவை லவ் பண்றதும் தெரியும், அந்த பொண்ணை ஃபாலோ பண்ற விஷயமும் எனக்கு தெரியும். அந்த பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டு டைரக்டா என்கிட்ட வந்து இன்டைரக்டா மேட்டர் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணிட்டா.
நிஜமாவா?
நெசமா தாண்டா. உன்னை நல்லா பாத்துக்க சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போறா. இதோ இந்த ரோசா பூ வேற கொடுத்தாடா.
நைனா, இது சிகப்பு பூவு.
எனக்கும் தெரியும்டா அது சிவப்பு தான்.
ஐயோ வெக்கமா இருக்கு. செம்மையா இருக்கா. உடனே போய் I love you சொல்லிட வேண்டியதுதான்.
தங்க சிலை மாதிரி இருக்கா. இதான் கரெக்ட் டைம், சொல்லிட வேண்டியதுதான்.
என்னடா விஷயம் சொல்லுடா.
சொல்றாவா? ஐயோ, என் செல்லக்குட்டியை ரொம்ப அன்பா கூப்பிடுறா. அது உங்களை பாக்குறதுக்கு முன்னாடி நான் விழுந்துட்டேன்.
நிஜமா?
நிஜமாதாங்க. உங்களை வீட்டுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது ஃபிளாட் ஆகி விழுந்துட்டேன்.
தெரியும்.
என்னங்க, நான் வந்து உங்களை டீப் அண்ட் டீப்பஸ்டா லவ் பண்றேங்க.
ஏய், போய் பேசுனா என்கிட்ட அடி வாங்குவ.
ஐயோ, நான் பொய்லாம் சொல்ல, உங்க பூ மேல சத்தியமா சொல்றேன், என்ன நம்புங்க.
சும்மா விளையாண்டா, ஃபீல் ஆகாத.
என்னங்க, I love you Shweta.
I Doda. D, போனை வைடா, என் செடியெல்லாம் கீழே விழுந்துருச்சு. போன்
ப்ளீஸ் அக்கா, எனக்கு ஒரு நாய் வேணும்.
வாங்கிடலாம். Bye. Thank you. Hello, excuse me.
கிளி செத்து போய் ரொம்ப வருஷம் ஆகுதுப்பா.
Thank you sir.
என் கிளி செத்து போனதுக்கா இல்ல நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் ரைட்டோட.
தான்?
எனக்கு வச்சாலும் வேஸ்ட் தான்.
பார்த்தாலே தெரியுது.
நைனா, இதை வாங்கிக்கவா?
கருத்து பண்ணிக்கவா.
ஆமா.
உன்ற சைஸ் என்ன, இந்த பேண்ட் சைஸ் என்ன?
ஐயோ நைனா, இது ஸ்ட்ரெச் பேண்ட்.
நீயே பெருத்த எறும்பு மாதிரி இருக்க, உனக்கு ஸ்ட்ரெச் பேண்ட் வேற கேக்குதா?
அதெல்லாம் தெரியாது, எனக்கு இது வேணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, அதை கொடுக்குறீங்களா?
நான் கொடுக்க மாட்டேன் நைனா, நீயே சொல்லு.
கொடுக்க மாட்டேன். அதை அவன் வாங்க போறேன்.
சாரி சார், நீங்க கேட்டாலும் அதை விக்க முடியாது.
ஏன் விக்க மாட்டீங்க?
அது லேடிஸ் ஜென்ட்ஸ் அந்த பக்கம்.
டேய், இங்க வாடா.
ஆமா.
உன்னால கண்ட பொண்ணு கிட்டலாம் நான் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
எனக்கு எங்க ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கல, நான் வெளியே போய் ஃபேஸ் கிரீம் வாங்கிக்கிறேன்.
ஏதோ ஒண்ணு வாங்கி தொலை போ.
சரி நைனா.
Hi uncle.
Hi.
என்ன அங்கிள் நீங்க? நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
ஆமா, நீ என்ன சொன்ன, நான் என்ன பண்ணேன்?
தலைக்கு மேல வளர்ந்த புள்ளைய அடிப்பீங்களா?
ஓ, அவன் அடிச்சது அதுக்குள்ள இந்த புள்ளைக்கு தெரிஞ்சு போச்சா? என்னம்மா பண்றது, அவனுக்கு உடம்பு வளர்ந்த அளவுக்கு மூளை வளரலையேமா.
என்ன இருந்தாலும் நீங்க செஞ்ச தப்பு அங்கிள். பசங்களை எப்படி வளர்க்கணும்னு தெரியுமா? செடிங்களுக்கு உரம் போடுற மாதிரி, அதுங்களுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி நல்லா பார்த்து பார்த்து வளர்க்கணும்.
இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்ல வர்றேன்?
சொல்றேன்.
நான் உடனே போய் இவனை காப்பாத்தலன்னா செடிகளுக்கு உரமாயிடுவான்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? பசங்களை அன்பா பாத்துக்கணும். அப்படி பண்ணலன்னா அவங்க ஒரு ரெபெல்லா, ரேபிஸ்டா, இல்லன்னா ரொம்ப மோசமா பொறுக்கியா கூட. அப்பா
யாருமா இவரு?
நல்ல காலம் இவர் வந்ததால நான் தப்பிச்சேன்.
அதான்ப்பா என்ன ரோல் மாடலா எடுத்துக்க சொல்லி தான் பையனுக்கு அட்வைஸ் பண்ணாரு. அந்த அங்கிள் தான் இவரு.
Hello sir.
Hello sir, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்லைங்க. ஸ்வேதா, நீ போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வா.
சரிப்பா.
என்ன சார், என் பொண்ணு கூட இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்தீங்க?
என்னது நான் பேசுனேனா? உங்க பொண்ணு தான் எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா.
நீங்க தப்பா நினைக்காதீங்க, என் பொண்ணு எப்பவுமே செடி வளர்க்கறத பத்தி தான் பேசிட்டு இருப்பா.
உங்க பொண்ணு ஒன்னும் செடியை வளர்க்கறத பத்தி சொல்லல, புள்ளைய சரியா வளர்க்கணும்னு சொல்றா. எனக்கு தெரியாதுங்களா என்ற புள்ளை எப்படி வளர்க்கணும்னு? பிறக்கும் போது அவன் எலிக்குட்டி மாதிரி தான் இருந்தான். இப்போ உப்புன பன்னிக்குட்டி மாதிரி வளர்த்துருக்கிறேன். நான் கோட்டர் போறேனே இல்லையோ அவனுக்கு 1 லிட்டர் பாலை வாங்கி கொடுத்துருவேன். நான் அவனை அவ்வளவு பக்குவமா வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா உங்க பொண்ணு என்னடான்னா அவனை திட்டாதீங்க, அவனை அடிக்காதீங்க, அவனை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எனக்கே கிளாஸ் எடுத்துட்டு போறா.
அப்படியா? என் பொண்ணு உங்க பையனை பத்தி அந்த அளவுக்கு சொல்லிருக்காளா?
அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆமாங்க, உங்க பொண்ணு நேரா என்ற வீட்டுக்கு வந்து மேட்டரை சொல்லி ஒரு பூ வேற கையில் கொடுத்துட்டு போனா.
லவ்வா?
இங்க ஷாப்பிங் வந்தது கூட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதுக்கு தான், பொருள் எல்லாம் பாக்குறதுக்கு இல்ல.
டாடி கிளம்பலாமா?
போலாமா?
அங்கிள் நாங்க கிளம்புறோம். உங்க பையனை ஒரு தடவை வந்து என்ன பார்க்க சொல்லுங்க.
சரி கண்ணு. சொல்லிடுறேம்மா, சொல்லிடுறேன்.
ஓகே அங்கிள், பாய். வாங்கப்பா. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
ஸ்வேதா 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 குட்டி, ஏன் ஸ்வேதா குட்டி?
அழகோட வார்த்தைக்கு அர்த்தமே இவதான்.
இவன் யாரு? என்ன ஓவர் டேக் பண்ணி என் லவரை டேக் ஆஃப் பண்றான் போல இருக்கு.
ஏப்ரான் போட்டு கூட இப்படி இருக்காளே. Hi Shweta.
Hi.
Chill chill bro chill. கண்டிப்பா ஃப்ரெண்டா தான் இருப்பான். ஸ்வேதா எனக்கு தான், டவுட்டே இல்லை. ஹாய் ஸ்வேதா.
ஆமா கரடி. அப்பா, ஏ இது நர்சரிப்பா, ஜூ இல்ல.
ஏய் ஹாய் ஸ்வேதா.
இறங்கிட்டாங்க, நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
நீங்க உங்களை ஆனந்த் பாபு அங்கிள் தானே அனுப்பிச்சாரு?
ஆனந்த் பாபுவா? என்ன பேர் நாராயணாச்சு.
அங்கிளுக்கு கால் பண்ண நான் மறந்துட்டேன். அந்த பிரீட் ரொம்ப ஸ்பெஷல். வேற நர்சரியில இருந்தா அதை எடுத்துட்டு வரணும். நான் உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க நாளைக்கு வாங்க. ஓகே,
என்ன இவ செடி பிளான்ட்டு ப்ரீடுன்னு ஏதோ உளறிட்டு இருக்கா? இப்போதான் தெளிவாக புரியுது. ஒரு வேளை இவன் ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கலாம், இவனுக்கு புரியக்கூடாது அதானே. ஓகே ஸ்வேதா, இப்போ பாரு நம்ம ஆக்டிங்க. ஓகே ஸ்வேதா மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நாளைக்கு வந்துடுறேன். பாய்ங்க.
பாய்.
சாவுடா.
பொண்ணே போயல.
எஸ்.
ஹே, என்னாச்சு? ஐயோ, ஓகே now?
கொய்யா.
வணக்கம் கார்த்தி சார்.
ஓ நாராயண் சார், என்ன இவ்வளவு தூரம்?
உங்ககிட்ட பர்சனலாக கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
வாங்க, உள்ள போய் உட்கார்ந்து பேசலாம்.
ஓகே.
ஏய் பாவனா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
ஆ, இதோ வரேங்க.
நன்றிம்மா,
என் ஒய்ஃப் பாவனா.
ம்
ரொம்ப நல்லா இருக்கு.
ம் யாருங்க இவரு?
இவர் பேர் நாராயணன். நம்ம பொண்ணை ஒரு பையன் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, அந்த பையன் இவருடைய பையன்.
என்ற பையன் ஃபாலோ எல்லாம் ஒன்றும் பண்ணல, உங்க பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறான்.
என்ன லவ் பண்றாளா?
பொண்ணை பெற்றவங்க எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறாங்க. பொண்ணு ஏதாவது ஒரு பையன் கிட்ட பேசுனா ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்க வேண்டியது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பி குடிச்சாங்கன்னா ஃப்ரெண்டு தானே விட்டுற வேண்டியது. ஃப்ரெண்டா இல்ல பாய் ஃப்ரெண்டான்னு நீங்க யோசிக்கிறதுக்குள்ள அவங்க காதல் வானத்துல சிறகடிச்சு பறந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயம் நடக்கிறதுக்குள்ள இந்த கல்யாணத்தை பேசி முடிச்சிடலான்னு வந்திருக்கேன்.
உங்க பையனை எங்களுக்கும் பிடிக்கணும் இல்லங்க.
நாங்க கூட பார்க்கணும்ல.
தாராளமா பாருங்க.
எங்க இருக்காருங்க?
டேய் காதல் மன்னா,
வந்துட்டேன் நைனா. வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி.
அம்மா, நான் சொன்னேன்ல அக்காவுக்கு கிங்காங் மாதிரி தான் புருஷன் வருவார்னு.
கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா?
ஹாய் அங்கிள், என்ன சர்ப்ரைஸ்?
ஹாய்மா. அது ஒண்ணும் இல்லம்மா, நீ எப்ப பார்த்தாலும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு என் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறீல்ல, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு தான் நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் இவனை டார்ச்சர் பண்றது, நீ எனக்கு கிளாஸ் எடுக்கிறது, இதெல்லாம் மறுபடியும் வரக்கூடாதுன்னு தான் உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு உங்க அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ அங்கிள், உங்க பையன் சஃபர் பண்ண போறான்னு தான் நான் அட்வைஸ் பண்ணேன். ஆனா அங்கிள் என் மனசுல எந்த எண்ணமும் இல்ல.
ஏ ஸ்வேதா, எனக்கும் என் நைனாக்கும் இப்ப எந்த சண்டையும் வரதில்ல. Now we are good friends. இல்ல நைனா?
Yes yes my son.
இது யாரு?
அட என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ட? இவன் என் பையன்மா.
இதுதான் உங்க பையனா?
ஆமாம்மா, இவன் என் ஒரே பையன்.
இது உங்க பையனா? அப்ப அவன் யாரு?
அவன்னா யாரு?
என்ன ரோல் மாடலா எடுத்துக்க சொல்லி நீங்க சொன்னவர் அங்கிள்.
அட அவன் தாம்மா இவன் என் பையன்.
அது நம்ம தான்.
ஆனா நான் இவரை பத்தி உங்ககிட்ட பேசலையே. அப்படின்னா அவர் உங்க ரெண்டாவது பையன் நினைக்கிறேன்.
எனக்கு ரெண்டு பசங்களாம் இல்ல, ஒரே பையன் தான், அது இவன் தான்.
அப்படின்னா அப்போ அவன் யாரு?
என்னம்மா எல்லாம் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
நீ என் வீட்டுக்கு வந்திருக்கல?
வந்திருக்கேன்.
எனக்கு அங்க கிளாஸ் எடுத்தல்ல?
அம்மா எடுத்தேன்.
என் பையனுக்கு சிவப்பு கலர்ல ரோசாப்பூ கொடுத்தல்ல?
கொடுத்தேன் அங்கிள்.
இது எல்லாத்தையும் அவனுக்காக தானே பண்ண. இப்ப இல்லன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது இல்ல.
பின்ன யாருக்காக பண்ண?
உங்க பையனுக்காக.
இவனுக்காக இல்லங்கிற, அப்புறம் உங்க பிள்ளைக்காகங்கிற. நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? இங்க பாரு, கடைசியா ஒன்றரை ஒன்று சொல்றேன், நீ லவ் பண்ணது இவனை தான், அதனால கல்யாணம் பண்ணா இவனை தான் பண்ணணும்.
ம்.
இது ஃபிக்ஸ்.